கரண்ட் பில் கூட கட்டுறதுக்கு கரண்ட் பில்லு கூட கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முறை இந்த கிளைமாக்ஸ் சீனு இதில் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் அலெக்சன்னு எல்லாம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பாண்டி அண்ணன், உமாபதி எல்லாம் வந்து, ஏன் வெளியில் உட்காந்துட்டு இருக்கீங்க, உள்ளே போ. இல்லை ஐயா வெளியில் உட்காந்துருக்காரு, சாரோட அப்பா வெளியில் படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்தாரு. சரி அவர்கிட்ட பேசலான்னு போகிறோம் அப்படின்னு. சரி சரி பேசி உள்ளே வாங்க, டைரக்டர் பார்த்து திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்போ நானும் அலெக்சனும் போயிட்டு ஐயா அங்கே உட்காந்து அழுதுட்டு இருந்தார். ஐயா என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா.
இவங்க அப்பா என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். தம்பி படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு, கரண்ட் பில் கூட கட்டுறதுக்கு கரண்ட் பில்லு கூட கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஐயா அழுதுட்டாங்க. எங்களால் என்ன சொல் சொல்றதுன்னே தெரியல. ஐயா கவலைப்படாதீங்கய்யா, இந்த கஷ்டம்லாம் கண்டிப்பா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் அந்த அதை பார்க்கறதுக்கு நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி அழுத, சின்ன பிள்ளை மாதிரி அழுதாருங்க படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் நாங்கள் தான் உள்ள கூட்டி.